சக்தி பிரதர் வாங்க, இனிய காலை வணக்கம். சக்தி பிரதர் ஏதோ சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்கன்னே புரியலை. கடந்த சில நாட்களாக இருக்கும் படை வீரர்கள் மீது வரி பிடித்த மாயமான பெண். அது யாரு? யாருன்னு நீங்களே சொல்லிருங்க. ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 4 நிமிஷம் தான் இருக்குது. நானும் கேட்டுக்கிறேன். ஞாயிறு ஆகஸ்ட் மாதம் முதல் நாள் இரவு முதல் பெயர் கடைசி பெயர் மின்னஞ்சல் செய்தி சரிபார்ப்பு. அப்படியா? மின்னஞ்சலில் சரி பார்த்துட்டு இருக்காங்களா? Okay okay. Twitter மற்றும் பலகை முழுவதும் உள்ள ஒரு ஊராட்சி. ஓ சரி சரி சரி. சிறகுகள் மித்ரன் வசூல் ராஜா பட சாங் தான் இது அப்படின்றாங்க. Okay brother, okay okay okay. Siragugal okay. Mithran Siragugal நான் தவறாக எதுவும் சொல்லவில்லையே, கரெக்டாக தான் சொன்னேன். நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னு யாருமே சொல்லலையே மித்ரன் பிரதர். அவங்க இந்த படத்தில் வரும்ல பாட்டு, வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல, அந்த பாட்டை அப்பதிருந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. சக்தி நன்றி அம்மா, கதை வளரும் பயணம் தொடரும் அம்மா. ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி. Sakthi brother, welcome to my channel. நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சத்யா கிரியேஷன்ஸுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. என்ட்ரன்ஸே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. Okay okay, super. பயணம் தொடரட்டும், மிக்க மகிழ்ச்சி. 42வது லைக் போட்டிருக்கீங்க, thank you, மிக்க மகிழ்ச்சி. வித்யா வித்யா அக்கா நீங்கள் மூக்கத்தி போட்டிருக்கீங்களா? ஆமாப்பா, ஆமாம் ஆமாம் ஆமாம். சிஸ்டரா நீங்கள்? வித்யா சிஸ்டரா? இந்த பாடல் இங்கு நேரலை வந்த டாக்டராக போட்டேன். Super brother, super super. Vidya நீங்கள் சிஸ்டரா சொல்லுங்கள். எஸ் அக்கா, சிஸ்டரா? Okay okay. ஆமாம்ப்பா, போட்டிருக்கேன் பாருங்க, குட்டியாக ஒன்று போட்டிருப்பேன். ஏன் நீங்கள் மூக்கு குத்த போகிறீங்களா? என்ன டிசைன் மூக்கத்தி அக்கா? அந்த ஒரு கல் மட்டும் வச்சுருக்கோம்ல, அதை வாங்கி போடுங்க. நீங்கள் மூக்கு குத்த போகிறீங்களா? Okay okay. Vignesh new அக்கா என்ன சீக்கிரம் லைவுக்கு வந்துட்டீங்க அக்கா அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாங்க. இல்லையே, நான் 7 மணிக்கெல்லாம் போட்டேன் பிரதர். விக்னேஷ் பிரதர், 7 மணிக்கெல்லாம் போட்டேன். கிளம்ப போகிறேன் இப்போ.
ஏதோ நைக்கோ டிப்பிலோ என்னமோ வந்திருக்கு, புரியலை அது என்னன்னே. Hi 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 Mithran brother. சிறகுகள் வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல அந்த படமே ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்கும், டைம் போகிறதே தெரியாது. அருமையான டைம் பாஸ் படம் ஒன்று தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதைத்தான் காமெடியாகவே சொல்லிக்கிட்டு வர்றாங்க அப்போதிருந்து. மொத்தம் எனக்கு அது புரியலை, அவங்க சொன்னது பூரா எனக்கு புரியலை. வித்யா இப்போ தான் மூக்கத்தி போட்டேன் அக்கா. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே ஓகேப்பா. அக்கா மூக்கத்தி திருகாணி டைட் மட்டும் எப்படி வைக்கிறதுன்னு காமிங்க ப்ளீஸ். இதெல்லாம் ஓவர். விக்னேஷ் சிரிக்கிறாங்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க வித்யா கேட்டதை பார்த்துட்டு. போகாதீங்க அக்கா அப்படின்னு அழுகுறாங்க. சமைக்கணுமே. ஆமாம், மூக்கத்தி பொட்டழகு மூன்றாம் பிறை நெற்றி அழகுதேன். சரி, எல்லாம் ஒரு பாய் சொல்லுங்கள், நான் கிளம்புறேன் இப்போ. நைட்டு 9 மணி லைவுக்கு சந்திப்போம். டைம் இருந்தால் கொஞ்சம் நேரம் கழித்து போடுறேன். பாய். அனைவரும் பாய் சொல்லுங்கள். சிறகுகள் பாய் சொல்லுங்கள். விக்னேஷ் தம்பி பாய் சொல்லுங்கள். 10 பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்கள். பாய் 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 பாய். சமையல் இன்னைக்கு வேணான்னா பட்னியாக கிடக்க முடியும், வீட்டில் சண்டைக்கு வந்துடுவாங்கப்பா. மீண்டும் சந்திப்போம். Okay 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 bye. லைவுக்கு வந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். விக்னேஷ் போனால் பேச மாட்டேன். ஓகே தம்பி, ஓகே ஓகே. என்ன சொல்ல வரீங்க? சிறகுகள் பாய் சொல்கிறாங்க. மீண்டுமா? மீண்டும்.